எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பாம்பன் சுவாமிகள் அருளிய சஸ்திரபந்தம். கலியுகத்தில் பக்தர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்பதற்காக பாம்பன் சுவாமிகள் அருளிய சஸ்திரபந்தத்தை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதனால் பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஆன்மீக தகவல்கள் உங்களை முழுமையாக வந்தடையும். வாங்க இப்போ நம்ம அந்த பதிவுக்குள்ளே போகலாம். என்ன அப்படின்னா, பாம்பன் சுவாமிகளுக்கு முருகப்பெருமானே நேரில் வந்து காட்சியளித்துள்ளார், அதாவது தரிசனம் கொடுத்துள்ளார். கந்த கடவுள் முருகனே இதற்கு ஒரு சாட்சி. முருகா, என்னை கூட நீ கவனித்து கொள்ள வேண்டாம், எனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் பரவாயில்லை, என்னை நம்பி நான் எழுதிய சஸ்திரபந்தத்தை படிக்கும் பக்தர்களுக்கு நீ செல்வத்தை மட்டுமே கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் கிட்ட முருகன் வந்து நேரில் தரிசனம் பண்ணும்போது பாம்பன் சுவாமிகள் வந்து இந்த வரத்தை முருகப்பெருமானிடம் கேட்டு வாங்கியிருக்கார். அதனால் நம்ம சஸ்திரபந்தம் படிக்கிறோம் அப்படின்னா நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் உடனடியாக தீரப்போகுது அப்படின்னு அர்த்தம். இந்த சஸ்திரபந்தத்தை எப்படி படிக்கணும் அப்படின்னா, காலையில் எழுந்து குளித்து முடித்த உடனேயே முருகப்பெருமான் படத்துக்கு முன்னாடி ஒரு நெய் விளக்கோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி வைத்துவிட்டு, முருகா என் கஷ்டத்தை நீதான் தீர்த்து வைக்க வேண்டும், உன்னை விட்டால் எனக்கு வேறு யாரும் இல்லை, நீயே என்னை பார்த்துக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு வேண்டுதலை வச்சுட்டு இந்த சஸ்திரபந்தத்தை 27 முறை நீங்கள் பாராயணம் செய்யணும். டெய்லி நீங்கள் 27 முறை நீங்கள் பாராயணம் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா 10 நாளிலேயே உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் தெரியும். நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல, வியாபாரம் செய்யக்கூடிய இடங்கள்ல நீங்கள் இந்த பூஜையை நீங்கள் பண்ணணும். சஸ்திரபந்தத்துடைய எந்திரம் ஆன்லைனில் கிடைக்கிது. இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச குருமார்கள் யாராவது விற்பனை செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் அவங்கக்கிட்ட கூட அந்த பூஜையில் வச்சு நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா இன்னமுமே உங்களுக்கு சிறப்பான பலனை தரக்கூடும், விரைவான பலனை தரக்கூடியது. எனவே முருகப்பெருமானுடைய இந்த சஸ்திர பந்தத்தை நீங்கள் வாசிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாலே உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் உடனடியாக தீர்ந்து போய்விடும். பரம ஏழை கூட கோடீஸ்வரனாகலாம் இந்த மந்திரத்தை வாசிக்கும் போது. அந்த மந்திரம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அந்த மந்திரம் இந்த டிஸ்பிளேல தெரியுது பாருங்கள், ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். அதே மாதிரியே நீங்கள் வாசிக்கணும். இப்போ நான் ஒரு முறை உங்களுக்கு வாசித்து காமிக்கிறேன். வாழவே தாந்தப்பா வா சம்போ கத்தன்பா மாலை பூனே ம திரமால் வளர்தே வா திரமால் வளர்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வாபா தந்தா வேலவா. இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் 27 முறை பாராயணம் செய்யணும். நீங்கள் புதிதாக தொழில் தொடங்குறவங்களா இருந்தாலும் சரி, தொடங்கிய தொழில் நல்லபடியாக விருத்தி அடையணும், நல்ல லாபம் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் சரி, இந்த மந்திரத்தை தினமுமே 27 முறை நீங்கள் பாராயணம் செய்து வாழ்வில் எல்லா செல்வ வளங்களும் பெற்று வளமோடு வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டி விரும்பி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.